அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இது என்ன மாதம் என்று கேட்டால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஃபஜீலா, உன்னை ஒன்று கேட்பேன் சரியா? இது என்ன மாதம்? வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சஃபி, இது தெரியாதா? ஜூலை மாதம். நான் கேட்டது ஆங்கில மாதத்தையோ தமிழ் மாதத்தின் பெயரையோ அல்ல, நமக்கென இஸ்லாம் வகுத்து வைத்துள்ள மாதத்தின் பெயரை கேட்டேன். ம் அதுவா? மௌலூது பிற, சபர் பிற, பத்து நோன்பு, அம்மா பிற, புதுரஜு, பழையரஜு, மதர்சா பிற, மொய்தீன் ஆண்டவர் பிற, காதர் அவுலியா பிற. ஸ்டாப் ஸ்டாப். மாவட்டத்திற்கு பெயரிட்டது போல நீ நம் மாதங்களுக்கு ஒவ்வொரு காரண பெயர் சூட்டி விடுவாய் போலுள்ளதே. இப்படித்தான் பல இடங்களில் பல்வேறு வகையான பெயர்களை சொல்லப்பட்டு வருகிறது. ஃபஜிலா, ஆங்கிலத்திலும் தமிழிலும் மாதங்களுக்கு வகுத்துள்ளது போன்று இஸ்லாத்திலும் மாதங்களுக்கு அழகிய பெயரிடப்பட்டுள்ளன. அதை விட்டுவிட்டு நமது இஷ்டத்திற்கு ஒவ்வொரு மாதத்தையும் அழைக்கிறோம். காரணம், அதை பற்றி விளங்கிக் கொள்வதில்லை. ஏதேனும் திருமணம் இருந்தால் மட்டுமே நமது மாதத்தின் பெயர் பிறை தேடி அலைகிறோம். எதற்கும் தொலை போகும்போது பேஷிமாமிடம் மாதம் பிறை கேட்டு எழுதி வா என கேட்டு அறிய முடிகிறது. நமது ஆண்டு மாதம் இதனை நினைவுபடுத்த செய்வதே இந்த இது போன்ற நிகழ்வுகளால் மட்டுமே. அழைப்பிதழில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதை பார்த்து போடு, இதில் கவனம் வேண்டும். இதை சரியாக போட்டால் இறைவனின் அருள் உங்கள் மீது உண்டாகுவதாக என பொருள்படும். இஸ்லாத்தின் அழகிய முகமுன் ஆகும். இதனை கூட சரியாக சொல்ல முடிவதில்லை. சலாம் சொல்ல கூட தயங்குகிறோம். இறைவனால் நமக்கு தரப்பட்ட இந்த இனிய சொல்லை கூறும் பொழுதே பகைமை மறந்து நெஞ்சமெல்லாம் நேசம் நிறைந்து சலாம் சொல்லி முசாபா செய்தால் கைகள் பிரியும் முன்பாகவே பாவங்கள் நீங்கிவிடும். சலாத்தினை பரப்புங்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அருள்மொழி அன்றோ? முந்தி சலாம் சொல்பவர்களுக்கு அதிக நன்மை என்பது பெரியோர்கள் மூலமாக உணர்ந்திருப்பாய். சரி, இனி நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்றும் மாறாமல் இருக்கும் இஸ்லாமிய மாதங்களில் பெயரையும் அதன் அர்த்தங்களுடன் சொல்லித் தருகிறேன் வா. முஹர்ரம் தடை செய்யப்பட்டது. சபர் வெற்றிடம். ரபியுல் அவ்வல் முதல் வசந்தம். ரபியுல் ஆஹிர் இரண்டாம் வசந்தம். ஜமாத்துல் அவ்வல் முதல் வறண்ட நிலம். ஜமாத்துல் ஆஹிர் கடைசி வறண்ட நிலம். ரஜபு மரியாதை. சஅபான் சிறியது. ரமலான் கரித்த வெப்பம். சவ்வால் உயர்த்தப்பட்டது. துல்கல்தா சமாதானம். துல்ஹஜ் புனித பயணம். சரிதானே? மாதங்களின் பெயரை உன் குழந்தைகளுக்கும் கற்றுத்தா. அப்பொழுதுதான் இது என்ன மாதம் என்று கேட்டால் டக்கென்று பதில் வரும். இன்ஷா அல்லாஹ் சஃபி, சொல்லித் தருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.